பத்து கோடி உறுப்பினர்கள் இருக்கிற கட்சி இல்லை. பத்து கோடி உறுப்பினர்கள் இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே போல பாரதிய ஜனதா கட்சியில மூன்று வருடத்திற்கு ஒரு முறை, ஆறு ஆறு வருடத்திற்கு ஒரு முறை உறுப்பினர்களை புது புதுப்பிப்பது பாரதிய ஜனதா கட்சியில மட்டும்தான் அந்த ஒரு ஜனநாயக ரீதியிலான உறுப்பினர் சேர்க்கை உறுப்பினர் சேர்க்கை தொடர்ந்து அக்கிளை தேர்தல், மண்டல தேர்தல், அதை ஒன்றிய தேர்தல், மாவட்ட தேர்தல், மாநில தேர்தல், அகில பாரத தேர்தல், இந்த கட்டமைப்பு, இந்த ஜனநாயக முறையான தேர்தல் வந்து பாரதிய ஜனதா கட்சியில மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமை கடந்த இரண்டாம் தேதி அன்று மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் தன்னுடைய உறுப்பினரை புதுப்பித்து இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடக்கி வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள்ல நேற்றையோட நாலு கோடி உறுப்பினர்கள் கடந்து ஒரு சாதனை படைத்திருக்கிறது. இந்த முறை பதினோரு கோடி இலக்கோடு எங்களுடைய உறுப்பினர் பணியானது, சேர்க்கை பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு கோடி உறுப்பினர்கள் என்ற அந்த இலக்கோடு எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் நாங்கள் இந்த உறுப்பினர் சேர்க்கையில சுற்றுப்பயணம் செய்து அனைவரையும் சந்தித்து உறுப்பினர் சேர்க்கையானது மிக வேகமாக சுறுசுறுப்பாக உறுப்பினர் சேர்க்கையானது நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு நம்மளுடைய கோவில்பட்டியில உறுப்பினர் சேர்க்கை ஒரு பூத்துல உறுப்பினர் சேர்க்கை நடைபெற இருக்கிறது. அதை தொடர்ந்து ஒரு புது இடத்துல உறுப்பினர் சேர்க்கை இருக்கிறது. அதை தவிர்த்து எங்களுடைய நிர்வாகிகள் இடத்துல ஒரு கலந்தாய்வு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தூண் என்று சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருவருமே உறுப்பினராக, அதாவது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கட்சி மூன்றாவது முறையாக வரலாற்று சிறப்புமிக்க மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் மூன்றாவது முறை ஆட்சி அமைத்து அப்படிப்பட்ட கட்சியில உறுப்பினர் ஆக வேண்டும் என்று பொதுமக்கள் இன்றைக்கு ஆர்வத்தோடு உறுப்பினர்களாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியை நாங்கள் தொடர்ந்திருக்கிறோம்.
திருப்பதி இந்த லட்டு விவகாரம் பாத்தீங்கன்னா தேசிய அளவுல பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. அது சம்பந்தமா நேற்று ஒய்எஸ்ஆர் congress ராஜசேகர் ரெட்டி சொன்னா, எங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி நடைபெற வாய்ப்பு இல்லை, சந்திரபாபு வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. மத்திய அரசு வந்து இது சம்பந்தமா விளக்கம் கேட்டிருக்கு. இந்நிலையில ஏஆர்டி அந்த ஃபுட் டெய்ரி நிறுவனத்துல வந்து மத்திய உணவு பாதுகாப்பு வந்து சோதனை மேற்கொண்டு வராங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க? அது புனிதத்தன்மை, லட்டோட புனிதத்தன்மை கெட்டிருக்கா இல்ல அதுதான் மத்திய அரசுடைய வழக்குங்க?
நான் வந்து மத்திய அரசுன்ற விட நான் ஒரு ச திருப்பதிக்கு அடிக்கடி போற ஆள்ல நானும் ஒருத்தன். என்னுடைய குலதெய்வமும் பெருமாள் தான். ஸோ கிட்டத்தட்ட மாசத்திற்கு ஒரு முறை அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு முறை எப்படினாலும் திருப்பதிக்கு செல்லுவேன். அப்படி ஒரு பக்தனாக இது என்னுடைய மனதை மிகவும் புண்படுத்தி இருக்கிறது. என்னுடைய வழிபடை வழிபாட்டு உரிமையில ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. ஒய்எஸ்ஆர்சிபி அவர்கள் செய்திருக்கிற விஷயம் இது சாதாரண விஷயம் அல்ல. நீங்களே சொல்றீங்க அந்த ஏஆர் ஃபுட்டு அதுல இருந்து அவங்களே நேற்றுக்கு ஏதோ ஒரு இதுல சொல்றாங்க, நாலு லோடு திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்றது, குவாலிட்டி சரியில்லாம அப்படின்னு. ஸோ அந்த வீடியோவை நம்ம சமூக ஊடகங்கள்ல நம்ம பார்க்கணும். ஸோ இப்படி கண்ணுக்கு தெரிந்து அதுல ஒரு கலப்படம் இருந்தது என்பதை அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் குற்றம் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இல்லாம இந்தியாவிலேயே மிக லீடிங்கான ஒரு லேப்ல, குஜராத்ல அந்த லேப்ல பரிசோதனை செய்திருக்கிறார்கள். அந்த பரிசோதனையில இதுல கலப்படங்கள், விலங்குகளினுடைய கொழுப்பானது கலக்கப்பட்டது என்று ஒரு சர்டிபிகேட் இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நிச்சயமாக குற்றவாளிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது, அதனாலதான் மத்திய அரசாங்கத்தினுடைய உணவு கட்டுப்பாடு அதிகாரிகள் அங்கு சோதனைக்கு சென்றிருக்கிறார்கள். சாம்பிள் கலெக்ட் பண்ணி சட்டப்படியான நடவடிக்கைகள் தொடரும்.
சகுனிகள் இருக்கும் இந்த உலகத்தில் சாணக்கியத்தனமும் சாமர்த்தியம் வேண்டும் என்று ரஜினிகாந்த் தனது கருத்தை பதிவு செய்தார்.
பழனி மோடி
இதை எப்படி பார்க்கீங்க?
ஆனா ரஜினிகாந்த் அவரு நேற்று சொல்லியிருக்காரு, நான் அரசியல் சம்பந்தமா அவர்கிட்ட கேள்வி கேட்க வேணான்ட்டு.
அவருக்கு கருத்து நீங்க பேட்டி கொடுத்திருக்காரு அந்த மாதிரி.
ஆனா நான் தான் சொல்றேன், அப்புறம் அரசியல் சம்பந்தமா கேள்வி கேட்க வேணான்னு ஐயா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவருக்கு நம்ம சொன்னா நல்லா இருக்கும்.
நடிகர்
இல்லை, நீங்க வேற அரசியல் சம்பந்தமா கேளுங்க.
udhayanithi stalin என்ன சொல்றாருன்னா, பாஜகவுடன் அதிமுக கூட்டு வைத்ததால் தான் இந்த அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி உதயநிதி பேசுறாரு. அதாவது பாஜகவுடன் கூட்டணி
பாஜகவோட இதே திமுக கூட்டணியில இருந்ததை மறந்துருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியிலிருந்து பல முக்கிய துறைகளை அவர்கள் நிர்வ நிர்வகித்தார்கள் என்றதை அவர் வந்து வரலாற்றை கொஞ்சம் படிச்சு பார்க்க வேண்டும். நாங்கள் எந்த அளவுக்கு அவர்களை அந்த கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு மரியாதை கொடுத்திருக்கோம், கூட்டணி கட்சிகளுக்கு பாதுகாப்பு, அதாவது கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சென்றிருக்கிறோம் என்பதை என்றைக்கும் என்றைக்குமே கடைபிடிக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நாட்டுக்கு பெரும் ஆபத்து அப்படின்னு சொல்லி நடிகர் கமலஹாசன் தெரிவித்தாரு.
உண்மை
ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம். இது வந்து ஒரு ஹை லெவல் கமிட்டி, முன்னாள் ஜனாதிபதி ஐயா ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்களுடைய தலைமையில ஒரு ஹை லெவல் கமிட்டியானது அமைக்கப்பட்டு அந்த கமிட்டியானது அனைத்து தரப்பு பெரிய retired Supreme Court judges, retired high court judges, constitutional experts, அதே போல ஒரு அகாடமிஷியன் என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், அதே போல பொதுமக்கள், இந்திய அரசியல் கட்சிகளினுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு அந்த கருத்துக்களுடைய தொகுப்பு, அந்த கருத்துக்களை எல்லாம் அவர்கள் ரிப்போர்ட்டாக கொடுத்ததை கேபினெட் ஆனது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் தலைமையிலான கேபினட் ஆனது கேபினெட் ஆனது அதை ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த காலத்தினுடைய தேவை, அதாவது தேர்தல்கள் நம்ம பார்க்கிறோம், ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு தேர்தல், இது மக்களுடைய பணம் விரயம் அல்லது அமைச்சர்களுடைய நேரம் விரயம், முதலமைச்சர்களுடைய நேரம் விரயம், பிரதமர் அவர்களுடைய நேரம், இதெல்லாம் நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு வல்லரசு நாடாக ஆக வேண்டும் என்று நாம் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஐயா அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவை நிறைவேற்றுவதற்காக நாம் வெற்றி பாதையில சென்று கொண்டிருக்கோம். அந்த நேரத்துல என்னென்ன தடங்கல்கள் இருக்கிறது, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு எது தடங்கல்கள் இருக்கிறது, அந்த தடங்கள் எல்லாம் சீர் செய்வதற்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது.
நடிகர் விஜய் உண்மை அறியும் குழு அமைப்பதற்கு மத்திய அரசு சட்ட திருத்த மசோதா வந்து அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது என்று தீர்ப்பளித்தது. இதை பற்றி உங்க பார்வை?
இது சுப்ரீம் கோர்ட் சரி மும்பை ஹைகோர்ட் இந்த ஃபேக்ட் செக் யூனிட்டுக்காக நேற்றைக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஜட்ஜ்மெண்ட் ஃபுல்லா படிச்சுட்டு நாங்க ஃபர்தர் நடவடிக்கை எடுப்போம்.
நடிகர் விஜய் வந்து வந்து பெரியார் நினைவு வந்து வந்து ம- மரியாதை செஞ்சிருக்காரு. அதுக்கு உதயநிதி என்ன சொல்றாரு, பெரியார பேசாம இங்க யாருமே அரசியல் பண்ண முடியாதுங்க. அதை எப்படி பாக்குறீங்க? விஜயோட அரசியல்
பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அரசியல் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். ஒண்ணு. இரண்டாவது, விஜய் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு பொதுவான தலைவராக இருப்பார்கள் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த மாதிரி அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்பது அவருடைய இந்த ரெண்டு மூன்று நாட்களினுடைய நடவடிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. விநாயக சதுர்த்திக்கு அவர் வாழ்த்து சொல்லவில்லை. மாறாக இவே ஈவேரா அவர்களுடைய இடத்திற்கு சென்று அவர் அங்கு மரியாதை செய்துவிட்டு வந்திருக்கிறார். அவர் மரியாதை செய்துவிட்டும் அது ஒன்றும் தவறில்லை. ஆனால் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவர் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு பொதுவானவராக இருப்பார் என்பது மக்களுடைய எண்ணமாக இருந்தது. அது பொதுவானவராக இருக்க மாட்டார் என்பதுதான் இப்போ தோணுது.
அப்புறம் அரசியலை வந்து நீ- நீடிச்சு நிற்பாரு நினைக்கிறீங்களா?
அது போட்ட காலம் வருதுமோ தெரியும்.
உங்களுடைய அலையன்ஸ் இருக்குமா?
தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணியாக எங்களுடைய கூட்டணியானது இருந்து கொண்டிருக்கிறது.
கலைஞர் பேனா சின்னம் அமைப்பதற்கு தமிழக அரசு தயாராகி கொண்டிருக்கு. ஆனா தமிழக அரசிடம் சுற்றுச்சூழல் தாக்கம் ஆய்வு பண்ணுவதற்கு மத்திய அரசு தமிழக அரசுக்கு ஒப்படைக்கிறது. இதை குறித்து பசுமை தீர்ப்பாயம் இது முரண்பாடான இது அப்படின்னு சொல்லி இதை பற்றி உங்க பார்வை.
ஆனா அது ஜுடிஷியல் ப்ராசஸ்னா ஜுடிஷியல் ப்ராசஸ் அவங்க வந்து அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு கொடுக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். ரெண்டாவது, நீங்களா கேட்பீங்கன்னு நினைச்சா நீங்க கேட்கல, சரி நானும் பதில் சொல்றேன். இந்த மது ஒழிப்பு என்பது தமிழகத்துல நிச்சயமாக மதுவை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தாய்மார்கள் ஒவ்வொரு தமிழனுடைய எண்ணமாக ஏக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி இதை தொடர்ந்து நாங்கள் இதை மது விலக்கு என்பதை தொடர்ந்து முன்னே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் பதினேழு நாட்களாக அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்தார்கள். பதினேழு நாட்களினுடைய சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் முதலீடுகளை தமிழகத்திற்கு பெற்றுக் கொண்டு வருவோம் என்பது. பதினேழு நாட்களினுடைய எதிர்பார்த்த அளவுக்கு முதலீடுகள் அங்கு இல்லை, தமிழகத்திற்கு வரவில்லை. அவர்கள் சொன்ன முதலீடுகள்லாம் ஏற்கனவே இங்க இருக்கிற கம்பெனிகளினுடைய முதலீடு. அந்த கம்பெனி செக்ரட்டரியேட் கூப்பிட்டா இங்கேயே வந்து அக்ரிமெண்ட்டை நீட்டிச்சு போக போறான். இதுக்காக அமெரிக்காவில போய் பதினேழு நாட்கள் தங்கி அங்கு அனைவரையும் சந்தித்து முதலீடுகளை ஈர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முதலீடுகள் வரவில்லை. இதை பற்றி தமிழக மக்கள் கேள்விகள் கேட்க போறாங்க. தமிழக மக்களினுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக அமெரிக்காவிலிருந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி ஆகுது. முதலமைச்சர் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் இணைந்து ஒரு பெரிய டிராமாவை நிறைவேற்றுவதற்கு அவர் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மதுவிலக்கு என்ற ஒரு டிராமா ஏற்படுத்தப்படுகிறது. அவர் வந்த உடனே ரெண்டு நாளா அவர் வர்றது செய்தி மறைக்கப்பட்டிருக்கிறது, அந்த முதலீடுகள் செய்தி மறைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து தமிழக மக்களுடைய கவனத்தை முழுவதுமாக திசை திருப்புவதற்கு இந்த மதுவிலக்கு என்ற ஒரு கோஷத்தை அது யார் எடுத்திருக்கிறார்? மதுவிலக்கை யார் செய்யணும்? திமுக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரே கையெழுத்துல மதுவிலக்கு உடனடியாக பண்ண முடியும், திமுக பண்ண முடியும். ஆனா திமுக அந்த மாநாட்டுல கலந்துக்குவாங்களா? இந்த திமுக இருக்கிற கூட்டணியில இருக்கிற கட்சி ஒரு மதுவிலக்க எடுத்து மாநாடு நடத்துவாங்களாம். யாரை ஏமாத்துவதற்கு இந்த ஒரு பெரிய டிராமாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அப்பட்டமாக மக்களை திசை திருப்பும் செயலை செயலாகத்தான் மக்கள் பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
வரும் தமிழகத்தில் இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷன்ல திராவிட கட்சியோட பயணம்.
ஆனா அதெல்லாம் எங்க தேசிய தலைமை முடிவு பண்ணுவாங்க.